மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 32ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். மன்னாவின் தலைப்பு, எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியம், ஒரு பாக்கியம். அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, பாவங்கள் கர்த்தரால் நமக்கு மன்னிக்கப்படுகிறது. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுகிறான். நாம் அறிக்கை செய்யும் போது என்ன நடக்கிறது? ஒருவன் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டால் அவருடைய எல்லா அநியாயத்தை நீக்கி அவனை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவருமாய் இருக்கிறார் என்று 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது. 8ஆம் வசனம் சொல்லுகிறது, தன்னிலே ஒருவன் பாவம் இல்லை என்பானே ஆகில் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாயிருக்கிறான். பாவங்களை மன்னிக்கிறதற்கு அதிகாரம் பெற்றவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். வேறு யாருக்குமே அந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து நாம் மீட்கப்படுவதற்காகத்தான் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். எனவே எவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ, எவருடைய பாவங்கள் மூடப்படுகிறதோ அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல். பாவியான ஸ்திரியை குறித்து நான் பார்க்கிறேன். அவள் மனம் திரும்புகிறவளாய் நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட தேவ சமூகத்தில் நாடி வந்தாள். கண்ணீரால் அவருடைய பாதத்தில் நனைத்தாள், முத்தமிட்டாள், தைலம் விலையேறப்பட்ட தைலத்தை பூசினாள். அவளுடைய அன்பு நிமித்தமாக, தன்னிடத்திலே அன்பு கூர்ந்தது நிமித்தமாக அவள் மெய்யான ஒரு மனம் திரும்புதலை உடையவளா இந்த வேளையிலே காணப்பட்டதினாலே ஆண்டவர் சொன்னார், ஸ்திரீயே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. லூக்கா 7ஆம் அதிகாரத்திலே 48ஆம் வசனத்திலே, ஸ்திரீயே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. 50ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, சமாதானத்தோடு போ மகளே, சமாதானம் இல்லாமல் வந்தாய், நொறுங்குண்ட இருதயத்தோடு மன சஞ்சலத்தோடு பாரத்தோடு வந்தாய், இப்போது நான் உன்னை சமாதானத்தோடு அனுப்புகிறேன், சமாதானத்தோடு போ மகளே என்று சொல்லி அனுப்புகிறேன். ஆம், பாவங்கள் யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதோ, யாருடைய பாவங்களை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவர்கள் சமாதானத்துடன் இருப்பார்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவர்.
எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ அவன் பாக்கியவான் என்று சொல்லியிருக்கிற வார்த்தையின்படியாக இந்த பாவியான ஸ்திரியை மன்னித்தது போல் ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்களையும் எங்களுடைய குறைகளை மன்னித்து எல்லா அநியாயத்துக்கும் எங்களை நீங்களாக்கி எங்களை சுத்திகரித்து எங்களை வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோப்பா. நாங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாய், குணப்பட்டவர்களாய், ஆண்டவரே மெய்யான ரட்சிப்பை பெற்றவர்களாய் நாங்கள் இன்னும் காணப்பட வேண்டுமே கர்த்தா. கிருபை வழிநடத்த காத்துக்கொள். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.